வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கோ கருவேப்பிலை கண்டு, கறிவேப்பிலை கண்டு. இது வந்து கடையில் நாலு கண்டு வேண்டி கொண்டு வந்திருக்கலாம். ஒரு கண்டுன்ற விலை பதினஞ்சு ரூபாய். இப்போ நாலு கண்டு பார்த்துட்டு வேண்டியாச்சு. இதில் சில நேரம் இது தப்புன்னு தப்பாத தெரியாது. இப்போ உண்டாவது தப்பட்டம் பண்ணிட்டு வேண்டி வந்து வச்சிருக்கிறேன். இப்போ சாடிக்க வச்சாச்சு பாருங்கோ. ஒரு சாடிக்க ரெண்டு ரெண்டாக வச்சுருக்கிறேன். ஏனெண்டா அப்புறம் தூக்கு நாலு சாடிக்க வச்சா தூக்கி வைக்கிறது கஷ்டம் குளிருக்கு. அதனால் ரெண்டு சாடிக்குள்ளே தான் வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையை பாருங்க, வடிவாகத்தான் நிற்குது. எப்படி வளர்றாருன்னு பார்ப்பேன். எனக்கு கருவேப்பிலை கண்டு பெருசாக சரி வருவதில்லை. முதல்ல வேண்டி வேண்டி இப்போ வச்சு பட்டு போச்சு. இப்போ அழகாக வச்சிருக்கிறேன். முந்தி உள்ளுக்கு வச்சிருக்கிறேன். இப்போ வெளியாலாம் வைக்க போகிறேன். பார்ப்போம் அப்படி வழியிலேருந்து வளருதான்ட்டு. இப்போ தண்ணி ஊற்றுறேன். வச்சா பிறகு நல்லா தண்ணியை ஊற்றி விட்டால் கொஞ்சம் அது ப பச்சை செழிப்பாக இருக்கு. Swiss இல் கருவேப்பிலை கண்டு கடைகளில் விற்கிறதுக்கு வந்து விட்டது. தமிழ் கடையில் தான் வேண்டினாங்கள். அதே போல் உங்களுக்கும் கருவேப்பிலை கண்டு கிடைச்சா வாங்கி வையுங்கள். இஞ்சால எங்கட முருக்கை மரத்தை பாருங்கோ. பெரிய கண்டாண்டு பட்டு விதை ஓட்டு வருது. இது கொய்யா கண்டு. இதுவும் பெரிய கண்டு தான். குளிருக்கு வழியால் வச்சு கட்டினது. இப்போ சின்னனாக தான் வருது. இது வந்து அகத்திக்கண்டு. அது நெத்து தான் போட்டேன்னா இப்போ பின்னேறம் மண்டபடியாக இப்படி சுருங்கி இருக்கிறேன்.